அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் நிலைத்திருக்க சஷ்டி விரதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எளிமையான பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் சஷ்டி விரதத்தின் இரண்டாம் நாள் ஏலக்காய் பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் 23/10/2025 ஐப்பசி 6 வியாழக்கிழமை. இந்த பரிகாரம் செய்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் குடும்பத்திற்கு வருமான உயர்வு ஏற்படும், விரய செலவுகள் குறையும், முருகக் கடவுளின் அருள் மட்டும் அல்லாமல் குபேர பகவானின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்யணும்? அன்று மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு 6 மணிக்கு மேலே ஏற்றினாலும் சரி, 5 மணிக்கு மேலே தீபம் ஏற்றினாலும் சரி, எப்பொழுது வேண்டுமானாலும் வழக்கம் போல் நீங்கள் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். எத்துணை தீபங்கள் வழக்கம் போல் ஏற்றுகின்றீர்களோ ஏற்றிக்கொள்ளுங்கள். அந்த தீபத்தில் ஏதாவது ஒரு விளக்கில் 3 ஏலக்காய் துண்டுகளை போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வையுங்கள். எத்துணை தீபம் வேணால் ஏற்றுங்க. அதில் ஏதாவது ஒரு விளக்கில் மட்டும் 3 ஏலக்காய், அந்த ஏலக்காய் போட்டிருக்க விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியணும். சரிங்களா? அவ்வாறு 3 ஏலக்காய் போட்டு தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி கொள்ளுங்கள். இவ்வாறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதால நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லதே நடக்கும். வழக்கம் போல தீபத்தை எப்பொழுது குளிர வைப்பீர்களோ வைத்துவிட்டு அந்த ஏலக்காய் துண்டுகளை எடுத்து நீங்க எதுக்கு வேணா பயன்படுத்தலாம், அல்லது அப்புறப்படுத்தலாம், அப்புறப்படுத்திக்கலாம், அல்லது அதை சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் காட்டுவதாக இருந்தாலும் காட்டலாம். இந்த எளிய ஏலக்காய் பரிகாரத்தை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற 27ஆம் தேதி, அதாவது 27/10/2025 சூரசம்ஹார நாளில் திருச்செந்தூர் முருகக் கடவுளின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற உபாசனை, திருச்செந்தூர் முருகக்கடவுளின் தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக 7 பாடங்களாக வழங்கப் போகின்றேன். அன்று சூரசம்ஹாரம் திருச்செந்தூர்ல முடிந்தவுடன் மானசீக தீட்சையும் தரப்போகின்றேன். முருகக்கடவுளின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்துல உங்க குடும்பத்துல பல அற்புதங்கள் நடக்கும், செல்வ வளம் உண்டாகும். இந்த திருச்செந்தூர் முருக உபாசனை யார் வேணா எடுத்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க, ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் யார் வேணா எடுத்துக்கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள, பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாள் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.